இந்த மாதம் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். ஏசாயா 54:7 ஆண்டவர் நமக்கு தந்தார். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் என்றார். ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில இந்த உலகத்துல, குடும்பத்துல, அழைக்கப்பட்ட வாழ்க்கையில பயணப்பட்டு கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அருள்நாதர் இயேசு சொன்னார், நான் சேர்த்து கொள்வேன் என்றார். அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது சென்ற வாரம் நம்மோடு பேசினார். அற்ப காலம் மூண்ட கோபம், அதனால நான் என்ன செஞ்சிட்டேன், கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் ஒரு சில நபர்களை நம் முன்பு வைத்தார். இன்றைக்கு ஆண்டவர் என்ன வாக்கை இதை வைத்து கொண்டு வந்திருக்கிறார் என்றால், சிலர் இந்த கைவிடப்பட்ட அந்த அனுபவத்தில் நம்ம ஒன்று நினைப்போம், ஆண்டவர் இப்போ நம்ம கூட இல்லை, நம்மளை விட்டு தூரமாக போயிட்டாரு, முகத்தை மறைச்சிட்டாரு, நம்மளை கைவிட்டுட்டாரு, இனி அவ்வளவுதான், நமக்கு இனி ஒன்றும் இருக்காது, இப்படிதான் நம்ம வாழ்க்கை நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கை உங்களுக்கு கொடுக்க சொன்னார். யோசுவா 1:5. யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு, மகனே மகளே, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவும் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பது இல்லை என்கிற வாக்கை கொடுக்கிறார். நம்ம பயப்படுறோம், நிறைய எதிர்ப்பு இருக்கு, சொந்த குடும்பத்தில் இருக்கு, இரத்த பந்தத்தில் இருக்கு, அறிந்தவங்க மத்தியிலும் இருக்கு, அறியாதவங்க மத்தியிலிருந்து எதிர்ப்பு வருது, புரிந்து கொள்ளாமல் போன சில மனிதர்களாலையும் எதிர்ப்புகள் வருது. ஏன் இப்படிலாம் மனுஷங்க மாறிட்டாங்கன்னா, காலம் கடைசி, அன்பு தணிந்து போனது. நான் ஒருத்தர்கிட்ட பழகுவேன், பழகுன அவங்க கிட்ட நான் எதிர்பார்க்கிற காரியம் எனக்கு நடக்கலைன்னு வைங்க, அவங்கள எனக்கு பிடிக்கலைன்னா விலகணுங்கிற எண்ணம் வராது, அழிக்கணும், சம்பந்தம் இல்லாத பொறாமை, பெருமை, அப்படிப்பட்ட உலகம். அதுல ஏதோ ஒரு பாதிப்புல நீங்க இருக்கலாம், கணவன் இருக்கலாம், பிள்ளைங்க இருக்கலாம், வேலை இருக்கலாம், தொழில் இருக்கலாம். பல மனுஷங்களுடைய வன் கண்கள், அவளுக்கு என்ன, அவ காட்டுல மழை, அவனுக்கு என்னப்பா ஓஹோன்னு வாழ்றான் அப்படின்னு சொல்ற பல வார்த்தைகள் உங்க வாழ்க்கைய, உங்க ஜெபத்தை கண்டு கூட, அவன் என்னப்பா நல்ல ஜோம் பண்றா, நல்ல கூட்டம் கூட்டம் ஓடுறா, ஜெபத்துக்கு விரோதமாக கூட வன் கண்கள். நீங்க பயப்படுறீங்க, காரணமே இல்லாம என்ன, எங்களை, என் குடும்பத்தை ஏன் இப்படி எதிர்க்கிறாங்க? பயப்படாதீங்க. ஏசப்பா இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீ உயிரோடு இருக்கும் வர ஒருத்தரும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. தைரியமா இருங்க. கர்த்தர் சொல்ற, நான் உங்களோட கூட இருக்கிறேங்கிறாரு. ஆமேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்க ஒரு நாளும் தனித்தவர்கள் அல்ல. ஆமேன். திக்கற்ற பிள்ளைகளும் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்றார். ஆமேன் சொல்லுங்க. ஏன் சில பாடு, அப்புறம் எதுக்கு இவ்வளவு கஷ்டம் வருது, ஏன் இவ்வளவு நஷ்டம்னா நல்லா கவனிக்கணும். ஏசப்பா நமக்கு மறுமையில ஒரு நித்திய ஜீவனை வச்சிருக்கார், ஒரு ராஜ்யத்தை வச்சிருக்கார். அதுக்கு ஆயத்தப்படுற பாடசாலை தான் இந்த உலக வாழ்க்கை. 70 அல்லது 80. இதை விட்டு இதுல பாஸ் ஆகிட்டோன்னு வைங்க, அந்த கிளாஸ் ஹையர் ஸ்டடீஸ் அங்க போய் ஒரு குடியிருப்பு இருக்கு, அதுக்காக தான் நம்மளை ஆயத்தப்படுத்துறாரு. அதனால தான் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை, வேர் பிரிக்கப்பட்ட பிள்ளை, அழைக்கப்பட்ட பிள்ளை, தரிசனத்தையும் சொப்பனத்தையும் மாத்தி மாத்தி வாங்குற பிள்ளை, தலை தொட்டு ஊழியக்காரங்க மூலமா தீர்க்க தரிசனம் வாங்குகிற பிள்ளை வாழ்க்கையில கட்டாய நெருக்கம் இருக்க தான் செய்யும். ஏன்னா பரலோகம் போகிற வாசல் வழி இடுக்கமானது, நெருக்கமானது, உட்பிரவேசிக்கிறவர்கள் ஒரு சிலர். அதனாலதான் குடும்பம் புரிந்து கொள்ளல, புரிந்து கொள்ள வேண்டியவங்க கூட காயம்தான் படுத்துறாங்க, ஆறுதல் கொடுக்க வேண்டியவங்க கூட வேதனைப்படுத்துறாங்க, உங்க கூட நிக்க வேண்டியவங்க கூட எதிராளி கூட போய் நிப்பாங்க. காரணம், நீ அழைக்கப்பட்ட பிள்ளை. ஹல்லேலூயா, ஆமேன் சொல்லுங்களேன். நிச்சயமா ஆண்டவர் சொல்ற, கேட்டுக்கு போற வாசல் விசாலமா இருக்கும், அதற்குள்ள ஏராளமானவர் போகலாம். ஆனா பரலோகத்துக்குன்னு ஒருத்தர் முன்குறிக்கப்பட்டுட்டா தட்டி தடுமாறி திக்கி திணறி முக்கி முணங்கி தான் போகணும். ஆனா அந்த நேரம் நம்ம நினைச்சிருவோம் நம்ம கைவிடப்பட்டுட்டோமோன்னு. இல்லவே இல்லை, கர்த்தர் உங்களோட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் ஏன் அப்போ எனக்கு வெற்றி இல்லை? சில பேர் தோத்து இருக்கீங்க, ஒரு காரியம் தோத்து கிடக்குது. எடுத்தவங்க வாசிக்கலாம். யோசுவா 7ஆம் அதிகாரம், யோசுவா 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து, இஸ்ரவேல் புத்திரர்
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படி எனில், யூத கோத்திரத்து சேரா குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மிக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
குமாரனாகிய மகன் பிறந்த ஆகான் என்பவன் தீடானதிலே
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
இஸ்ரவேல் புத்திரர் மேல் கோபம் உண்டது.
3ஆம் வசனத்தை படிங்க.
யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து
யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து அவனை நோக்கி, ஜனங்கள் எல்லோரும் போக வேண்டியதில்லை,
3000 பேர் போய் ஆயியை முறியடிக்கலாம். எல்லா ஜனங்களையும் அங்கே போகும்படி வருத்தப்பட வேண்டியதில்லை.
அவர்கள் கொஞ்சம் பேர் தான் என்றார்கள். அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் அவரிடத்துக்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். அல்லேலூயா. யோசுவா தன் ஜனத்தாரோடு கூட யுத்தம் பண்ண ஆயி பட்டணத்துக்கு போகணும். சும்மாலாம் போகல. இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய யுத்தங்கள் எல்லாம் யோசுவா செய்து அவருக்கு ஒரு நாள் என்ன வந்ததில்லை, தோல்வியே வந்ததில்லை. யோர்தானை கடக்கிறாரு. யோர்தான் நதி குவியலா பின்னாடி போகுது, அதை கடந்து ஜெயம் எடுக்கிறார். அடுத்து எரிகோ முன்பு வாரார். எரிகோ கோட்டை தகர்க்கப்படுது. பல தேசத்தோடு யுத்தம் பண்ணி சத்துருக்கள் எல்லாம் முறியடித்து முதுகு காட்டி அனுப்பின யோசுவா பாருங்க, இந்த ஆயி பட்டணம் இவர் சந்திச்ச எல்லா யுத்தத்தை விட, எல்லா தடையை விட, எல்லா போராட்டத்தை விட ரொம்ப சின்ன தடை. ஆனா இந்த ஆயி பட்டணத்துக்கு முன்னாடி யோசுவாவும் அவங்க ஜனங்களை என்ன செஞ்சிட்டாங்க? முறிந்து போனாங்க. முதுகு காட்டி ஓடி வந்துட்டாங்க. யுத்தத்துல தோத்து போனாங்க. கொஞ்சம் கூட அவங்க கனவுல கூட நினைக்கல. ஒரு சின்ன பட்டணம், வேவு பார்த்துட்டு வந்து யுத்தத்துக்கு முன்னாடி சொல்றாங்க, எப்ப அந்த பட்டணத்துக்கு டென்ஷனே அடிக்க வேண்டாம், நிறைய ஜனங்கள் அங்க போக வேண்டிய அவசியமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யுத்தத்துக்கு போன இடத்துல என்ன செஞ்சிட்டாங்க? தோற்று போனாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வர நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா அதுலெல்லாம் ஜெயிச்சிங்க, அதுலெல்லாம் நிறைய வெற்றியை பார்த்தீங்க. தனி ஜெபம், இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லாத காலங்கள் கூட, செய்திகளை கேட்க முடியாத காலங்கள்ல கூட, பாடி ஆராதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத காலத்துல கூட கொஞ்சம் விசுவாசத்தை வச்சு, கொஞ்சம் பரிசுத்தத்தை வச்சு, நீங்க ஜெபத்தை வச்சு ஜெயிச்சிங்க. ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன மேட்டர் தான், ஒரு மந்திரவாதம், ஒரு மனுஷ வல்லமை, ஒரு சின்ன வியாதி, ஒரு சின்ன பண ரீதியான பிரச்சனை. ஆனா இதை உங்களால மேற்கொள்ள முடியாம முறியப்பட்ட நிலையில இருக்கிறீங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அங்க அவங்க முறிந்து போனதற்கு காரணம், யோசுவா உடனே சட்டையெல்லாம் கிழிச்சு தேவ சமூகத்துல போய் இப்படியா எனக்கு நடந்துச்சு. இன்னைக்கு உங்க காரியமும் கூட அப்படிதான். ஆண்டவர்கிட்ட அழுறீங்க, ஏன் ஆண்டவரே இப்படி, எதுக்கு ஆண்டவரே இதுல இவ்வளவு தடை, ஏன் ஆண்டவரே இவ்வளவு பெரிய சத்துருக்கள், எதற்கு எனக்கு இந்த பலவீனம், எதற்கு எனக்கு இந்த வியாதி, சோதனை என்ற பல கேள்விகள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜனத்துக்குள்ள ஆகான்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன செய்யறான்? சாப தீடான ஒன்றை தனக்குள்ள வச்சு புதைச்சு வச்சிருக்கிறான். அது எனக்கு தேவ கோபாக்கனையை கொண்டு வந்ததுனால தோல்வி வந்துச்சு. இப்ப நான் சொல்றேன், ஆகான் யாரு? ரெண்டு விதமா உங்களோட பேச போறாரு. ஒண்ணு, உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஜெபிக்கிற பிள்ளை, நீங்க யோசுவா, நீங்க யுத்த வீராங்கனை. ஆனா மந்திரம் வருது, தந்திரம் வருது, மனுஷ எதிர்ப்பு வருது, அழிக்கவும் கொல்லவும் திருடவும் பிசாசு வாரான். ஆனா உங்க எல்லை எப்படி இருக்கு? சாபத்தீடா இருக்கு. ஆகான்னா யாரு? இன்னும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம, ரட்சிக்கப்படாம, டிவி பெட்டிக்கு முன்னாடி சினிமா படங்களையும் பாடல்களையும், கொடிய வியாதி உடம்புல இருக்கும், வீட்டுக்குள்ள பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த கணவருக்கு, அந்த மகனுக்கு, அந்த மகளுக்கு துளியும் கூட அதை குறித்து அக்கறை இல்லாம இந்த உலக பிரகாரமான காரியத்தெல்லாம் தனக்குள்ள வச்சிருந்தா என்னதான் யோசுவாவா எழும்பி நீங்க சில யுத்தத்தை தரப்புல நின்று செய்தாலும் சாபத்தீடான காரியத்தினால தோல்விதான் வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. புரியுதா? விளங்குதா? விளங்கலையா? திருமண தடை வருதா? சொத்துல ஒரு தடை வருதா? உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? நீங்க ஜெபிச்சது நடக்குதுன்னா சில ஆகானுடைய ஆவி உங்க வீட்டுக்குள்ள செயல்படுதுங்கிறார். சில சாபத்தீடான காரியம், கெட்ட வார்த்தை ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கடும் கோபம் சுத்தமா ஆண்டவருக்கு ஆகாது. கோபம் படுறதுனாலதான் நிதானத்தை இழக்கிறது. இப்படிப்பட்ட பாவம் எல்லாம் எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள, எல்லைக்குள்ள, பிள்ளைக்குள்ள இருந்து கொண்டே இருக்கு. ஆண்டவர் சொல்ற, எப்படி நீ யுத்தம் செய்ய முடியும்? இப்போ ரெண்டாவது ஆகான், அதை விட்டுருங்களேன். அப்ப நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, ஒரு ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கெஞ்சும் போது ஒரு நீதிமான் இருந்தா ஒரு பட்டணத்தை அழிக்க மாட்டேன்னு சொன்னார்ல, அப்போ நான் நீதிமான் தானே, ரத்தத்தால கழுவப்பட்ட புள்ள தானே, நான் ஜெபம் தானே பண்றேன், அப்ப ஏன் என் ஜெபத்தை கேட்கல, என் குடும்பத்தை ஏன் அழிவுக்கு ஒப்பு கொடுக்கிறாருன்னு நீங்க நினைக்கலாம். இப்ப நான் அதை மறுபடி ஆவியானவர் இப்படி எனக்கு சொல்லும்படி ஏவினார். என்னன்னா, இது வீட்டுக்குள்ள இருக்கிற ஆகானை பார்த்தோம், இது எல்லையில இருக்கிற ஆகானை குறிக்குது. இப்போ நமக்குள்ள ஒரு ஆகான் தேவையில்லாததை நமக்குள்ள புதைச்சு வைக்கிறான். உங்க ஆவி ரொம்ப தெளிவா இருக்கு. உங்க ஆவி கர்த்தருக்குள்ள களிகூற ஆசைப்படுது. உங்க ஆவி அபிஷேகத்துல நிரம்ப ஆசைப்படுது. உங்க ஆத்துமா தேவனுக்குள்ள உணர்வுள்ள ஆத்துமாவா இருக்க ரொம்ப பிரயாசப்படுது. உங்க ஆத்துமாவுக்கு எழுப்புதல் தேவை, உங்க ஆத்துமாவுக்கு ரட்சிப்பு தேவை, உங்க ஆத்துமாவுக்கு பரலோகமும் தேவை. ஆனா அந்த ஆவியையும் ஆத்துமாவையும் மூடி வச்சிருக்கு பாருங்க மாமிசம். இந்த மாமிசத்துக்குள்ள சில ஆகானுடைய ஆவி செயல்படுது. என்ன பாவம்? நான் விபச்சாரம் பண்ணலையே, கொலை பண்ணலையே, பிறகு என்ன? நான் சொல்றேன், பயம் உள்ளவர்கள் எங்க பங்கடைவாங்களாம்? நரகத்துக்கு. அப்ப பயம் என்னது? பாவம். நல்ல வெளியே சிலம்பாட்டம் ஆடுறோம், ஜபத்துல அழகா அடிக்கிறோம், பாடுறோம், ஸ்தோத்திரம் பண்றோம், ஊழியம் செய்யறோம். எதிர்காலத்தை குறிச்சு ஏன் அப்படிப்பட்ட பயம்? பிள்ளைய குறிச்சு ஏன் அந்த பயம் வருது? மந்திரத்தை குறிச்சு ஏன் அந்த பயம் வருது? எவ்வளவு வசனம் கேட்கிறீங்க? ஒரு கலக்கமும் பயமும் வந்தா அது ஒரு ஆகானுடைய ஆவி. நீ பயத்தை உன் மாம்சத்துக்குள்ள புதைச்சு வச்சுட்டு உங்க ஆவியில யுத்தம் பண்ணா எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்து ஒரு பெரிய பிசாச சொன்னார். ஒரு ஆகான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க தெரியுமா? டாப்புல, மண்டக்குள்ள. குழப்பத்தின் ஆவி, டிப்ரெஷன். ஜெபம் பண்ண வேண்டிய நீ பித்து பிடித்தவளை போல இருக்கிறாய், சிந்தித்துக் கொண்டே இருக்கிறாய். குழப்பம் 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 தீரவே மாட்டேங்குது. அல்லேலூயா. ஒரு ஆமேன் சொல்லுங்க.
பாபிலோனிடத்தில் குடியிருக்கிற சியோன் குமாரத்தியே உன்னை நீ விடுவித்துக் கொள். பாபிலோன் என்றால் அர்த்தம் என்ன? குழப்பம் தரக்கூடிய ஆவி. ஒரு ஆமேன் சொல்லுங்க. டிப்ரெஷனை வச்சுக்கிட்டு குழப்பத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன், எனக்கு மண்டை வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்க்கா ஜெபிக்க வரல, மண்டையே வேலை செய்யல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது ஒரு பெரிய பாவம். அம்மா அக்கா மண்டையை கிளியர் பண்ணுங்க, குழப்பத்துக்குள்ள இருந்து வெளியே வா. வேதம் சொல்லுது, கர்த்தர் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்காராம். அந்த தெளிந்த புத்தி ஏன் வரல? ஏன் தெளிந்த புத்தி ஆண்டவர்கிட்ட கேட்கல? ஏன் குழப்பத்தின் ஆவி உள்ள வருது? தெளிந்த புத்தி இருக்கணும். தெளிந்த புத்தினா என்ன? பிரச்சனையை பார்க்கிலும் என் தேவன் பெரியவர், என் சூழ்நிலைமையை பார்க்கிலும் ஆண்டவர் கொடுத்த வாக்கு பெரியது. ஆமேன். சாராளுக்கு வாக்கு கொடுத்தார், உனக்கு பிள்ளை பிறக்கும்னு. உலக சூழ்நிலைமை என்ன? அவ கற்பப்பை செத்து போச்சு. ஆனா வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பலனடைந்தாள். வாக்கு வருது, வார்த்தை வருது, தீர்க்க தரிசனம் வருது, நம்பிக்கை பிறக்குது. ஆனா நீ வீட்டுக்குள்ள போய் உன் புத்திக்குள்ள சூழ்நிலைமையை உள்ள நுழைச்சு குழம்புற பாரு, அங்க நீ பலன் இழக்கிறாய், அற்புதத்தையும் இழக்கிறாய். உன் ஜெபம் யுத்தம் தோல்வியில் முடிகிறது. அல்லேலூயா. புரியுதா புரியலையா? இதுவே என் மண்டையில ஏறல பிரதர். அந்த அளவுக்கு என் மண்டையில என்னதான் இருக்கு? குழப்பத்தின் ஆவிதான் இருக்கு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த தேசத்திலேருந்து ஃபோன் பண்ண அந்த சகோதரி, வர வர செய்தியை ரொம்ப சுருக்கிட்டீங்களே, முந்தி 1.5 மணி நேரம் இருக்கும், இப்போ டக்குன்னு முடிஞ்சிருதே. நான் சொன்னேன், அக்கா நீங்க அங்க அவ்வளோ பிஸியில, ஆமேன், செய்தி கேட்டு பழகிட்டீங்க, எங்க அக்கா மாதிரிலாம் சோர்ந்து போயிட்டாங்கன்னு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ இதையும் குறைக்க சொல்றாங்க அக்கா, 300ஓட முடிச்சிருங்க. முதல் பாயிண்ட் ஒரு வாரம், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது வாரம், மூணா, அப்படி நீங்க ஆயுள் முழுதா கேட்டுட்டு இருங்க, நாங்க போயிடுறோம் ஆண்டவர் வருகையில். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆகான் உனக்குள் ஒளித்துக் கொண்ட ஆகான், உன் சிந்தைக்குள் ஒளித்துக் கொண்ட ஆகான், உன் மாமிசத்துக்குள்ள ஒளித்துக் கொண்ட பயம் என்கிற ஆகான உள்ள புதைச்சு வச்சிருக்கிற வர உன் முழங்கால் யுத்தம் ஃபெயிலியர் தான் ஆகும். உங்க உபவாச ஜபங்கிற யுத்தம் தோல்வியில தான் முடியும். அதான் பின்னிடந்து போயிருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, தைரியப்படு. அல்லேலூயா. அடுத்தது அவிவிசுவாசம் பாவமா பாவம் இல்லையா? அந்த பாவம் எங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கு? மாம்சத்துக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. ஆவியும் ஆத்துமாவும் இப்படிப்பட்ட கழிவுறுகிற இடத்துல கர்த்தர் எனக்கு செய்வார் அப்படின்னு தோணுது. சூழ்நிலைமைக்கு போனதும் சந்தேகம் வருது. என் கணவரா மாறிடுவான்னு ஆண்டவர் சொன்னார, இது நாயாகி வெறி நாயாகி இப்ப மதம் பிடிச்ச யானை போல இருக்க இந்த மனுஷன் மாறுவாரா? சந்தேகத்தின் ஆவி, அவிவிசுவாசத்தின் ஆவி. பிள்ளைகளை பார்க்கும்போது இப்படி தோணுச்சுன்னு வைங்க, நீங்களும் ஆகான் ஆவியை உள்ளே மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆண்டவர் சொல்ற அந்த ஆகான உன் மாம்சத்தை விட்டு எடுத்து போடு. அல்லேலூயா. ஆகான் புதைச்சு வச்ச மாதிரி ஆண்டவருக்கு பிரியமில்லாததை சிந்தைக்குள்ள, இதயத்துக்குள்ள, மாம்சத்துக்குள்ள இப்படி அவிவிசுவாசத்தின் ஆவிய, பயத்தின் ஆவிய, டிப்ரெஷன், குழப்பத்தின் ஆவிய உள்ள வச்சிருந்தா எங்க விளங்க, எப்படி அற்புதம் பெற முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. கற்பனைய கட்டளைய கை கொள்ளாம வாழ்றது கூட ஆகானுடைய ஆவி. 10 கட்டளை, அதை கை கொண்டு வாழணும். கை கொண்டு வாழ்ந்தாதான் ஆசீர்வாதம். அன்பா இருக்கணும். ஆண்டவர் யாரு? அன்புள்ளவர். பரிசுத்த வேதத்தை திறந்தா அன்புதான் அங்க அடையாளம். அவர் எதை சொல்றாரோ அதை அப்படியே செய்யணுமா பாருங்க. இன்றைக்கு ஒரு போதகருடைய பிரசங்கத்தை கேட்டேன். அமெரிக்க தேசத்தில் சுட்டு கொல்லப்பட்டார் இப்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பு. அவரை பார்த்து ஒரு வாலிப பிள்ளை கேள்வி கேட்கிறாள். பெற்றோர் அவளுக்கு வேற மதத்து பெற்றோர் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. பெற்றோருக்கு கீழ்ப்படியணுமானா நீ கேட்கிற கேள்வியும் உன் சுய நீதியும் எனக்கு புரியுது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை, பரிசுத்த வேதத்தை கையில் வச்சிருக்கிற பிள்ளை இதை மட்டும்தான் ஒபே பண்ணணும். இதை விட்டு நீ ஒபே பண்ணிட்டு உன் சூழ்நிலைமையை காரம் காட்டினா என் பரிசுத்த வேதம் அதற்கு அனுமதி கொடுக்காது என்று சொன்னார். ஆச்சரியப்பட்டேன். அது என்னை மிகவும் தொட்டது. என் அன்பு தேவ பிள்ளை எத்தனை பேர் அப்படி இருக்கும்? வசனத்தை மீறி நடக்க மாட்டேன், நடந்துடுறோம், கைவிடப்பட்டு சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஆண்டவர் சொல்ற மனம் திரும்பு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், அப்ப நம்ம என்ன செய்யணும், இப்ப எப்படி இதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, யோசுவா 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எடுங்க எல்லாரும். யோசுவா 7:13, சீக்கிரம் எடு. எழுந்திரு,
ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம்
நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
இஸ்ரவேலரே,
இஸ்ரவேலரே, சாப தீடானது உங்கள் நடுவிலிருந்து விலகாதிருக்கும் மட்டும்.
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதது மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று.
ஆமேன்னு சொல்லுங்க. பயத்தையும் குழப்பத்தையும் அவிவிசுவாசத்தையும் வார்த்தையை விட்டு விலகின வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதையும் அன்பு கூறாததையும் விட்டு தூர போடாதது வரை நீங்க இந்த யுத்தத்துல ஜெயிக்க முடியாதுங்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் அப்படிலாம் செய்வாரா? பேக்ரவுண்ட் கொடுங்க. அப்படிலாம் செய்வாரானா? காலம் கடைசி ஆயிடுச்சு. கர்த்தர் 100% உங்ககிட்ட உத்தரவாதம் கேட்பார். இவ்வளோ வருஷமும் நிறைய கொடுத்துட்டார் உங்களுக்கு பிரசங்கம். இப்போ அவர் உங்ககிட்ட கேட்க ஆரம்பிக்கிறார். நானே கேட்டேன், ஆண்டவரே சும்மா அந்த வசனத்தை வேற மாதிரி சொல்லிட்டு போயிடுறேனே, எப்படி நீ யுத்தத்தில் ஜெயிப்ப, அன்னைக்கு எரிகோ உடைஞ்சது போல, யோர்தான் பின்னிட்டு போனது போல, கர்த்தர் ஆயி பட்டணத்தை மறுபடியும் முறியடிக்க யோசுவாவை எழுப்புனது போல உங்களை எழுப்புவார். எனக்கு பிரசங்கத்தில் சொல்ல ஆசைதான். கர்த்தர் நடுவில் மறைஞ்சிருந்த இந்த காரியத்தை சொன்னாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டேன், கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அவங்க எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் எப்போ செய்வாங்கங்கிறாரு. பயமுள்ள ஆவியை வெளியே எடுத்து போடு, குழப்பத்தின் ஆவியை சிந்தையை விட்டு தூர போடு, அவிவிசுவாசத்தின் ஆவி நடக்குமா நடக்காதா? நடக்கும் என்று நம்பு. ஆமேன். அன்பு வேதத்தின்படி. அடுத்தது வசனத்தை மீறி இனி நான் நடக்கக்கூடாது, நடக்க மாட்டேன் அப்படின்னு வசனத்துக்கு நேரா திரும்பினா மட்டும்தான் சத்துருவுக்கு முன்னாடி எதிர்த்து நிற்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்ல, இன்னைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணுங்க. எதுக்கு? நாளைய நாள் உங்களுக்கு வெற்றியாய் அமைய இந்த நாளில் பரிசுத்தம். பரிசுத்தம்னு சொன்னதும் இதை பரிசுத்தமாயிருன்னு சொல்லி அனுப்பிடுறோம். எப்படி பரிசுத்தம் கிடைக்கும்? பைபிள் படிச்சா பரிசுத்தம் கிடைக்கும். படிக்கிறேன், கிடைக்க மாட்டேங்குது. உபவாசம் இருந்தா பரிசுத்தம் கிடைக்கும்னு போதிச்சிங்க. உபவாசம் இருந்தேன், இன்னும் பரிசுத்தம் அடைய முடியல. நல்ல முட்டுல நின்று ஜெபம் பண்ணா பரிசுத்தம் வரும்னு கேள்விப்பட்டோம். முட்டுல நின்று ஜெபிக்கிறோம், இன்னும் பாவத்தை என்னால ஜெயிக்க முடியல, என்னால பயத்தை மேற்கொள்ள முடியல, என்னால சந்தேகத்தின் ஆவியை வெளியெடுத்து போட முடியல, என்னால குழப்பத்தின் ஆவியிலிருந்து விடுதலை பெற முடியல, என்னால கற்பனை கட்டளைப்படி வாழ முடியல. ஏன் அப்படின்னா ஆவியானவர் நேற்று ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். நம்ம எல்லாம் பாவம் செய்யறோம், செய்யாம இருக்கோம். செய்யாம இருக்கிறவங்க எதுக்கு தெரியுமா செய்யாம இருக்கோம்? பாவம் இனி செஞ்சா என்ன ஆகும்? நல்லா அடி விழும், அப்படிதானே? தண்டனை வந்துடும். இனி பாவம் செஞ்சா என் பிள்ளை பாதிக்கப்பட்டுரும். இப்போ தான் நான் கொஞ்சம் ஜோம் பண்ணிட்டு வரேன், இனி மறுபடி பழைய பாவத்தில் விழுந்தா என்ன ஆண்டவர் அடிக்கிறதுக்கா? அப்போ எதனால பாவம் செய்யாமல் இருக்கும்? பயத்தினால. பாவம் செய்ய ஆசை, ஆனால் பாவம் செஞ்சால் அவர் தண்டிச்சிருவாருங்கிற அவர் மேல உள்ள பயம். பயம் ஓகே இருக்கட்டும், கர்த்தருக்கு பயப்படுதல் அவசியம். ஆனால் ஆண்டவர் என்கிட்ட ஒரு காரியத்தை நேற்று கற்றுக் கொடுத்தார். பரிசுத்தத்தில் ஒருத்தர் ரொம்ப பரிபூரணம் அடையணும்னா கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கணும். 3 வேளை நீங்கள் முழங்கால் போட்டாலும் சரி, ஒரு வேளை ஒரு நாளைக்கு போட்டாலும் சரி, எப்போ நீங்கள் ஜெபம் பண்ண உட்கார்ந்தாலும் கண்ணை மூடி உங்களுக்காக இயேசு தந்த கல்வாரி சிலுவையில் அவர் தொங்குனார் பாருங்க, அவர் காயத்தை பார்க்கணுமா? எனக்காக தானப்பா நான் பாவம் செஞ்சேன்னு வைங்களேன், திருப்பி திருப்பி அந்த முள்ளு மேலே நான் கோலை வச்சு மறுபடி மறுபடி அடிக்கிறேன்னு அர்த்தம்ப்பா. மறுபடியும் நான் பொய் பேசினேன், பெருமைப்பட்டேன்னா மறுபடியும் ஆணியை நான் மறுபடியும் சுத்தியில வச்சு அடிக்கிறதுக்கு அர்த்தம் நீங்க என்னால காயப்படுவீங்க, நீங்க எனக்காக மரித்திருக்கிறீங்க, எனக்காக ஒருவர் மரித்திருக்க ஆண்டவரை என் இச்சையை நான் அடக்குவேன், என் கோபத்தை நான் அடக்குவேன், என் சாட்சி உள்ள வாழ்க்கையை நான் காப்பேன், ஏன்னா எனக்காக ஒருவர் மரித்திருக்கிறார் என்று அவர் மேல உள்ள அன்பு சிலுவையில் உனக்காக தந்த ஈடான அந்த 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 மரணம் இருக்கு பாருங்க, அதை ருசி பார்த்தார் பாருங்க. அவர் இப்படி எனக்காக ஒருத்தர் செஞ்சிருக்காருன்னு அதை விசுவாசிக்கும் போது, அதை நம்பும் போது, அதை நீங்க அன்பு கூறும் போது, அதை நீங்க பார்க்கும் போது நீங்க பரிசுத்தம் அடைய முடியும். அல்லேலூயா. உண்மையை சொல்லணும். இன்னைக்கு காலையில நான் சிலுவையை நினைச்சு பார்த்து, சிலுவை காயத்தை நினைச்சு பார்த்து அந்த ரத்தத்துக்குள்ள என்ன கொண்டு வந்தேங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். உண்மையா கை தூக்கணும்.
ஒரு 4 பேர் உங்களை நினைச்சு நான் அன்னைக்கு கவலைப்பட்டேன், என் புருஷன் இப்படி இருக்காரு, நான் இப்படி இருக்கேன், இந்த பக்கத்து வீட்டு மந்திரம் பண்றவன் இப்படி இருக்கான்னு கவலைப்பட்டவர் எத்தனை பேர் பார்ப்போம்? அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. வெளுக்கணும் உங்களெல்லாம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ அதெல்லாம் பார்க்கிறவரை உருப்பட மாட்ட. கர்த்தரை பார், சிலுவையை பார். கீழ்ப்படியாத பிள்ளைய பார்த்தது போதும், முரட்டாட்டமான புருஷன் நடக்கையை பார்த்தது போதும், பிரச்சனை போராட்டம் பேய் இது பின்னாடி போனது போதும். சிலுவையை நோக்கி பார். அங்கு ஜீவ ஊற்று இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, சமாதானம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையை தான் மேல ஆக்கினையா ஏற்று தீர்த்தாரே. இந்த உலகத்துல அவர் அன்பை வேற ஒருத்தரால கொடுக்க முடியுமோ? இல்லவே இல்லை. எந்த ஊழியக்காரனும் தரமாட்டான், எந்த ஊழியக்காரியும் தரமாட்டான், எந்த ஒரு ஜெபிக்கிறவனும் தரமாட்டான், எந்த உடன்பிறப்பும் தராது. ஒரே ஒருவர் தருவார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், முடிவு பரியந்தமும் உங்களோடு இருப்பவர், உங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், பாதாளம் போனவர், மரணத்தை ஜெயித்தவர், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த கல்வாரி சிலுவையில் இயேசு வடித்த காயத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். அல்லேலூயா. செஞ்சு பாருங்க, பேய் வீட்டுக்குள்ள வர்றதை பார்ப்போம். உங்க வாழ்க்கையில நீங்க தோக்கிறத பார்ப்போம். நீங்க கோவப்படும் போது என் ஆண்டவர் வேதனைப்படுவார். சண்டை போடும்போது நினைக்கணும் என் ஆண்டவர் துக்கம். ஏன்னா பாடிட்டு வந்திருக்கீங்க. இதே வாயால சண்டை இழுக்கிற ஒரு காரியம் வரும்போது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இவ்வளவு நாள் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி என்னத்தை கண்டீங்க? மாம்சத்தோட ரத்தத்தோடும் போராடி பிள்ளைய மாத்த முடிஞ்சிச்சா? புருஷனை மாத்த முடிஞ்சிச்சா? குடும்பத்தை மாத்த முடிஞ்சிச்சா? இல்லவே இல்லை. கர்த்தர் ஒருவர் உயிரோடு இருக்கிறதுனாலையும் நீங்க உயிரோடு இருக்கிறீங்க. அவரை நம்புறதுனால பிழைக்கிறீங்க. அவர் கிருபையினால தப்பி தாண்டி வந்துகிட்டு இருக்கீங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தரில் அன்பு கூறுங்கள், சிலுவையை நோக்கி பாருங்கள், பரிசுத்தத்தை தருவார். ஆமேன். அவருடைய அவயவத்திலிருந்து வெளிப்பட்ட ரத்தம் முள்ளுல, அவருடைய கண்ணுல, அவருடைய கையில, அவருடைய விலாவுல, அவர் முதுகுல, அவர் அந்த ரத்தத்தை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க பார்க்கலாம். எந்த அந்நிய ஆவியாலையும் வீட்டுக்குள்ள வர முடியாது, எந்த பாவ ஆவியாலையும் வீட்டுக்குள்ள வர முடியாது. எனக்காகத்தானப்பா அந்த காயம், அதை நான் ரொம்ப நம்புறேன்ப்பா, அதை நான் ரொம்ப நேசிக்கிறேன்ப்பா. பாவி எனக்காக பரிசுத்தராகிய நீங்க உங்களையே எனக்கு தந்தீங்களப்பா. நான் எம்மாத்திரம்ப்பா, இந்த குப்பைக்காகவா, இந்த புழுதிக்காகவா, இந்த சாம்பலுக்காக எவ்வளோ பெரிய பிராயச்சித்தம், எவ்வளோ பெரிய பரிகாரம், எவ்வளோ பெரிய வல்லமை உள்ள ரத்தம். இந்த ரத்தத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த ரத்தத்தை எடுத்து என் தலைக்குள்ள அனுப்புறேன், இந்த ரத்தத்தை என் சிந்தைக்குள்ள அனுப்புறேன், இந்த ரத்தத்தை என் அவயத்துக்குள்ள அனுப்புறேன். சாத்தான காலுக்கு கீழே மிதிச்சு அந்த கால்கள் ஆணிகள்ல கடாவப்பட்டு ரத்தம் சிந்தினீங்களே, அந்த ரத்தத்தை என் எல்லையில தெளிக்கிறேன். என் எல்லையில வந்து தொல்லை கொடுக்கிற கிரியைகள் அழியட்டும் என்று ஜெபித்து பார், ஜெயம் பெறுவாய். இயேசுவின் சிலுவைக்கும் பாடுகளுக்கும் இரத்தத்துக்கும் அதை அன்பு கூறுகிற பிள்ளைக்கும் பரிசுத்தம் உண்டு. எழும்பி நிற்கலாம். ஒரே நிமிடம் ஜெபிப்பேன், முடிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா.
ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு நிறைய தெளிவு இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், பைத்தியக்கார ஆவியை தூக்கி தூர போட்டிருக்கணும். நிறைய பேர் மண்டைக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் என்ன செய்வேன், நான் என்ன பண்ணுவேன்? நாயால ஒன்றும் பண்ண முடியாது. நாயால வாழை கூட நிமித்த முடியாதான். தெரியுமா உங்களுக்கு? நாய் வாழை யாராலையும் நிமித்த முடியாது. இந்த நான் சொல்ற ஆளாயும் உங்க காரியத்தை நிமித்தி நேராக்க முடியாது. ஒன்னே ஒன்று, இயேசு கிறிஸ்து. அவர் தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். அவரை நம்புங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய தோல்வியை எல்லாம் கர்த்தர் வெற்றியாய் மாற்றுவார். இனி உங்க ஜெபத்துக்கு ஒரு அர்த்தம் வரும். இனி நீங்க முட்டு போட்டா சாத்தான் நடுங்குவான். பாபிலோன் இடத்தில் குடியிருக்கிற சியோ எல்லாரும் எழும்பணும். ஆமேன். கை கால் நல்லா இருக்கிறவங்க எழும்பிருங்க. ஆமா, நல்லா இருக்கிறவங்க எழும்பிருங்க. பலவீனப்பட்டவங்க உட்காந்துக்கோங்க. பிள்ளை வச்சிருக்கிறவங்க உட்காந்துக்கோங்க. மற்றவங்க எல்லாம் எழும்பணும். மற்றவங்க வயதானவங்க உட்காரலாம். எழும்பி கையை உயர்த்துங்க பார்க்கலாம். கையை உயர்த்தி, பெண்கள் ரொம்ப கையை உயர்த்த முடியலன்னா ஒரு அளவு கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா, நான் பரிசுத்தத்துக்கு என்ன அர்ப்பணிக்கிறேன்ப்பா, நான் சிலுவையை தியானிப்பேன், சிலுவையை பார்ப்பேன், சிலுவையோடு மன்றாடுவேன். ஆண்டவரே, அந்த இரத்தத்தால என்ன கழுவுவேன். ஒவ்வொரு நாளும் சிலுவைக்கு முன்னாடி உன் படுக்கை அறையை கொண்டு வா, உன் ஆவி ஆத்துமாவை கொண்டு வா, உன் வீட்டை உன் வாகனத்தை கொண்டு வா, உன் அவயவங்களை கொண்டு வா. அந்த சிலுவை மரணம் சாதாரணமானது அல்ல. அதை ரசிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க, ருசிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க, நம்புறவங்க குறைஞ்சிட்டாங்க, அதுக்காக ஸ்தோத்திரம் பண்றவங்க குறைஞ்சிட்டாங்க. அது மறக்கக்கூடிய சின்னம் இல்லைங்க. 40 நாள் லெந்து காலம் வரும்போது மட்டும் சிலுவை பாடுகளை ஆமே நம்ம நினைவு கூறுவது என்பது அது அல்லங்க. ஒவ்வொரு நாளும் எனக்காக இயேசு மரித்தார், எனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார், என்ன பரிசுத்தப்படுத்தும்படி தன்னையே பாவியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். குற்றமற்ற ஆட்டுக்குட்டி இந்த குற்றமான பாவிக்காக குற்றவாளியாக நிறுத்தப்பட்டார். அவருக்காக நான் வாழுவேன், உண்மையா வாழுவேன், உத்தமமா வாழுவேன்னு பரிசுத்தத்துக்காக உன்கிட்ட இருக்கிற ஆகான தூக்கி போடு. அவிவிசுவாசம் என்கிற ஆகான், சந்தேகம் என்கிற ஆகான், பயம் என்கிற ஆகான், ஆமேன், அதை தூக்கி தூர எறிந்து போடுங்க. ஆமேன். பிடிவாதம் என்கிற ஆகான தூக்கி தூர போடு. கோபங்கிற ஆகான தூக்கி தூர போடு. மாம்சத்துக்குள்ள வைக்காத, அது சாபத்தீடானது, கர்த்தருக்கு பிரியமில்லாதது. உங்களுக்குள்ள இருக்க வேண்டியது சகிப்புத்தன்மை, சாந்தம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், விவேகம். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இதை உன்னுடைய மாம்சத்துல கொண்டு வா, உன் எல்லைக்குள்ள கொண்டு வா. அதற்காகத்தான் கர்த்தர் உன்னை ஆயத்தப்படுத்துகிறார். இனி உன் யுத்தத்தில் பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எல்லா கட்டுகளும் அறுக்கப்பட்டு போகிறது, எல்லா நுகங்களும் முறிக்கப்பட்டு போகிறது. சில சர்ப்பத்தின் ஆவி, சர்ப்பத்தின் ஆவி பறந்து பறந்து தாக்குகிற விஷமுள்ள ஆவி உன்னை தாக்கி உன்னை குழப்படி செய்து கொண்டிருக்கிறது. அந்த சர்ப்பத்தின் ஆவி வஞ்சிக்கக்கூடியது, சர்ப்பத்தின் ஆவி விஷத்தை கக்கக்கூடியது, சர்ப்பத்தின் ஆவி தேவனிடத்திலிருந்து உன் கூடாரத்துக்கு சாபத்தை கொண்டு வரக்கூடியது. இந்த ஆவி இன்றைக்கு அழிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். சர்ப்பத்தின் ஆவி, பழைய பாம்பின் ஆவி, விஷத்தை கக்கின ஆவி இப்பொழுது அழிக்கப்படுகிறது. மண்டை ஓட்டுக்கு விரோதமா, மூளை மண்டலத்துக்கு விரோதமா சிந்தையை குடைந்து கொண்டிருக்கிற, குழப்பம் வைத்துக் கொண்டிருக்கிற பொல்லாத ஆவி கட்டைந்து கொள்ளப்படுவதாக, கட்டைந்து கொள்ளப்படுவதாக, கட்டப்படுவதாக, வேரோடு வெட்டப்படுவதாக. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி மனுஷ குமாரன் வெளிப்பட்டான். கட்டுகள் தெரிபடுகிறது, கண்ணிகள் தெரிபடுகிறது, வலைகள் கிழிக்கப்படுகிறது. கர்த்தர் உன்னை மீட்டெடுக்கிறார். இனி அவர் உன்னை விட்டு விலகுவது இல்லை, கை விடுவது இல்லை, உன்னை ஒப்பு கொடுப்பது இல்லை. கர்த்தர் சொல்ற, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்குள் இருக்கிறேன். பெரிய காரியத்தை காண்பாய், நிச்சயமாய் முடிவு உண்டு. ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.